கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன். கடவுள் இந்த புதிய நாளின் ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுத்து நம்மை தாங்குவாராக. வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 3வது வசனம். அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது, உங்களில் எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவன் அவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் எண்ண வேண்டும். ஒரு அருமையான வார்த்தை. மிஞ்சி எண்ணாமல் இறைவன் தந்த அளவிலே எண்ண வேண்டும். இந்த மூன்றாவது வசனம் முதல் இரண்டு வசனங்களோடு இணைந்து வருகிற ஒரு வசனம். முதலாவது வசனத்தில் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக நாம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இரண்டாவது பகுதியில் மனம் புதிதாகிறதுனால அது இன்னதென்று பகுத்தறியத்தக்கதான ஞானம் வேண்டும். இங்கு என்னுடைய தகுதிக்கு மிஞ்சி நான் எண்ணிவிடக்கூடாது. என் ஆண்டவர் தன்னுடைய படைப்புகளுக்கு எல்லாம் ஒரு வரத்தை கொடுத்திருக்கிறார், ஒரு வலிமையை கொடுத்திருக்கிறார், ஒரு வல்லமையை கொடுத்திருக்கிறார். அதை நாம் பெற்றிருக்கிற நாம் எல்லா மக்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவில் ஒரு விசுவாசம் இருக்கிறது. அந்த விசுவாசத்தின் அளவின்படியே எண்ணுகிற மக்களாய் நாம் காணப்பட வேண்டும். 2 பேதுருவின் புஸ்தகத்தில் கடிதத்தில் 1ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில், கிறிஸ்துவின் நீதியால் எங்களைப் போல அருமையான விசுவாசத்தை பெற்றவர்களுக்கு என்று கடிதத்தை ஆரம்பிக்கிறார். அப்படி என்று சொன்னால் என் ஆண்டவருடைய நீதியினால எல்லா மக்களுக்கும் விசுவாசம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த விசுவாசத்திற்கு மேலாக இறைவன் எதையோ அளித்து விட்டதை போல எந்த நேரத்திலும் வேண்டுமானாலும் இவர்கள் இறைவனை அழைக்க முடியும், இறைவன் பேசுவார் என்று காண்பிக்கிற அந்த நிலைகளை மாற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அநேக ஊழியங்களிலே நான் இவரிடத்திலே சென்று எனக்காக செபிக்கும்படியாய் சொன்னால், அவர் தேவ வரம் பெற்றவர், அவர் என்மேல் கை வைத்தால் இறை வல்லமை புறப்படும் என்று சொல்லுகிற நம்பிக்கையாளர்கள் உண்டு. தவறு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் எனக்கு ஆண்டவர் என்ன வரத்தை கொடுத்திருக்கிறார் என்பதை நான் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு படைப்புகள் அத்துணையுமே இறைவனுக்கு சொந்தமானது. எந்த படைப்புமே இறைவனிடத்தில் தன்னுடைய மன்றாட்டை முன்வைக்க தகுதியுடைய மக்களாய் காணப்படுகிறார்கள். ஒரு உயர்வின் காரியங்களிலே, உயர்வின் சிந்தைகளிலே நம்முடைய வாழ்க்கையை மேட்டிமையாய் பார்க்க ஆரம்பித்து விடுவோம் என்று சொன்னால், அது மாறுபாடான காரியங்களை கொண்டு வருகிற ஒன்றாய் அது காணப்படுகிறது. எனக்கு இறைவன் தந்த அளவின்படியே என் எண்ணங்கள் அமைய வேண்டும், என்னுடைய செயல்கள் அமைய வேண்டும். 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில், ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிற விசுவாசத்தின் அளவை நான் ஆவிக்குரியவன் என்று சொன்னால் எது எங்கே எப்படி என்பதை நிதானிக்கிற ஒரு பாக்கியம் கிடைக்கிறது. அன்புக்குரிய தேவச்சனமே, என்னால் வானத்தை வில்லாய் வளைக்க முடியும் என்று சொல்லுவதை காட்டிலும் என்னுடைய சிறிய விசுவாசத்தை கொண்டு இறைவனுக்கு உகந்தவனாய் நான் காண முடியும் என்று சொல்லி ஒப்பு கொடுத்தல் தான் ஒரு சிறப்பான பகுத்து அறிதலாக, ஒரு சிறப்பான தகுதியான தெளிந்த எண்ணங்களாக அது காணப்படும். அநேக மக்களை பார்க்கும் பொழுது இப்படி இருந்தால்தான் விசுவாசம், அப்படி இருந்தால்தான் விசுவாசம், இப்படி இருந்தால்தான் இறைவன் தொட்டார் என்று சொல்லுகிற செயல்பாடுகள் உண்டு. ஆனால் ஒன்றை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் ஆண்டவர் தெரிந்து கொண்ட பாத்திரம் நான், நான் என் ஆண்டவருக்கு அடிமை என்று சொல்லி நாம் நினைக்கும் பொழுது எந்த நிலைகளில் இறைவன் நம்மை பயன்படுத்தக்கூடுமோ, யாரிடத்திற்கு சான்றாய் வைக்கக்கூடுமோ, அந்த சான்றாய் வைக்கிற பாக்கியத்தை ஆண்டவர் அருளி செய்வார் என்பதில் எந்த மாற்றங்களும் இல்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக திருப்பணி ஆற்றுவதிலே பாதையை செவ்வதிலே வந்த யோவான் ஸ்நாபகன் அவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, அவன் அளவின்படியே எண்ணினபடியினாலே மிஞ்சி எண்ணாதபடியினாலே அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்று சொல்லுகிறான். எனக்கு பின் வருகிற பாதரட்சியின் வாரை அவிழ்க்கவும் நான் பாத்திரன் அல்ல என்று சொல்லுகிறான். நம்முடைய விசுவாச சிந்தனைகள் எதிலே நிலை கொண்டிருக்கிறது? சிந்திப்போம், செயல்படுவோம். கடவுள் ஆசீர்வதிப்பார். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உமக்கு உகந்த சிந்தனையிலே நாங்கள் பலப்படவும் உம்மை கனப்படுத்தவும் உதவி செய்யும். தகுதிக்கு மிஞ்சி எண்ணாதபடி காத்துக்கொள்ளும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள பிதாவே, ஆமேன்.